அரியூரில் ஒருமுறை ஒரு செல்வந்த கமிட்டியார் சந்தைக்கு வரவைத்திருந்த தன் தட்டில் இருந்த எள் பாகு திருடப்பட்டது என்று ஒரு ஏழை பெண்ணை குற்றம் சாட்டினார். அவள் எத்தனை தடவை நான் திருடலையே என்றாலும் யாரும் நம்பவில்லை. குற்றம் சாட்டப்பட்ட அவள் தன்னுடைய நிரபராதத்துக்கு யாரிடம் நீதியை கேட்பது என்று தெரியாமல் மாசாணி அம்மன் சன்னதிக்கு ஓடினாள். பெண் அம்மன் முன் கண்ணீர் வடித்து, அம்மா, நான் செய்யாத குற்றத்திலே என்னை குற்றம் சாட்டுகிறார்கள், உண்மையை வெளியில் கொண்டு வா என்று பிரார்த்தித்தாள். அந்த இரவே கிராமத்தில் வியப்பான சம்பவம். கமிட்டியாரின் வீட்டில் எள்பாகு பானையில் இருந்த காத்து விசும்பி பாய்ந்து முழு பானையும் கீழே விழுந்தது. அதிலிருந்த ஒரு சிறிய மூட்டையில் திருடிய எள்பாகு தானாகவே கீழே உருண்டு வெளியே வந்தது. கமிட்டியாரே உண்மையை உணர்ந்து மாசாணி அம்மன் தான் இத்தகைய அநியாயத்தை தாங்க மாட்டாள் என்று உணர்ந்து பொதுமக்கள் முன் மன்னிப்பு கேட்டார். அந்த நாளிலிருந்து மாசாணி அம்மன் வடிஎள் பாகு பரிசோதனை நீதிக்கான சின்னமாகிவிட்டது. யார் குற்றமற்றவரோ எள் பாகு வடியில் உடனே அந்த உண்மை வெளியில் வந்துவிடும். யாரேனும் அநியாயம் செய்தால் அம்மன் தானாகவே அவர்களையே வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாள். மாசாணி அம்மன் இன்று வரை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. நீதியோடு வாழ்கிறவர்களை காக்கும் தெய்வம். அநியாய.